உங்கள் யோகா விஜய். ராகு கேது பெயர்ச்சி பெண்களுக்கு என்ன பலனை செய்வாருங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கும் வகையிலே இன்று கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த அளவுக்கு நன்மையை செய்ய போகின்றார், எந்த அளவிற்கு தீமையை கொடுக்க போகின்றார். பொதுவாக ஒரு கிரகம் ஒரு வீட்டிலிருந்து மற்றொரு வீட்டுக்கு பிரவேசம் ஆனார்னு சொன்னால் நன்மைகளும் தீமைகளும் கலந்துதான் இருக்கும். முழுக்க முழுக்க யோகத்தையும் ஒரு கிரகம் கொடுத்து விட முடியாது, முழுவதும் கெடுத்து விடவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது, கெடுக்கவும் முடியாது. அப்படி அந்த கொடுக்கல் வாங்கலிலே எத்தனை சதவிகிதம் நன்மைகள் தீமைகள், இந்த நன்மைகள் அதிகமா தீமைகள் அதிகமா அப்படிங்கிறதா இப்போ ஆராய்ச்சியை தவிர சூப்பராக கொடுத்துட்டாரு எல்லாமே சகலமும் கொடுத்துட்டாருங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ உங்களுடைய ராசி, அதாவது ராகு கேது பெயர்ச்சி தேதி 8/10/2023. ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சி பொது பலன்களில் பேசியிருக்கிறேன். இருப்பினும் பெண்களுக்குண்டான சிறப்பு பலன்களில் சில பேர் பெண்கள் மட்டும் இதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறச்சே அந்த தேதி என்னன்னு தெரியணும் இல்லையா? ஆங்கில தேதிக்கு 8/10/2023, தமிழுக்கு சோபகிருது வருஷம் புரட்டாசி மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் சமயம் 2:19 அளவில் ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ராகுவும் சித்திரை 2இல் கேதுவும் பிரவேசம் ஆகின்றார்கள். அதாவது மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும். இப்போ மீன ராசி கும்பராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மீனத்தில் வந்திருக்கின்ற ராகு 2ஆம் இடத்து ராகு என்று பொருள். அப்ப 2ஆம் இடத்துல ராகு இருந்தால் அதனுடைய வாலாகிய கேது 8ஆம் இடத்துல தான் இருக்கணும். ஒரு ராசிக்கு 2 8 இந்த வரிசை, 1 7 12 6 இந்த மாதிரியாகத்தான் தலை முன்னால் போனால் பின்னாலேயே வாலு வந்துடும். இந்த உளவு செல்லக்கூடியவர்கள் அந்த கூட்டத்துக்கு இவங்க தான் 2 பேருமே ஹெட் ஆஃப் the department. இதில் 2 பேரில் பெரியவர் யாருன்னு சொன்னால் ராகு பகவான். அதற்கடுத்த இணை தலைவர் துணைத் தலைவர், இணை தலைவர்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்ட துணைத் தலைவர் தான் இந்த கேது பகவான். இவங்க இருட்டு கிரகம், நிழல் கிரகம் என்று இவங்களுக்கு பேர் உண்டு. சாயா கிரகம் என்றும் சொல்லுவாங்க.
ஆக இவங்க எந்த இடத்துல போகிறாங்களோ அந்த இடத்தை இருட்டடைய செய்து விடுவார்கள். நிழல் கிரகம் நிழலாக போய் மறைச்சிருவாங்க. அப்போ நிழலாக போய் மறைக்கக்கூடிய இடத்தை மறைத்தால் நல்லது. நமக்கு கொடுக்கின்ற ஒரு இடத்தை போய் மறைச்சிடக்கூடாது. நமக்கு நல்லது செய்வதை தடுத்து விடக்கூடாது இல்லையா? ஆக இப்போ ரெண்டாம் வீடு என்பது தனம், குடும்பம், வாக்கு. எட்டாம் வீடு என்பது மாங்கல்ய பலம், மாங்கல்ய பிராப்தி பெண்களுக்கு. ஆண்களுக்கு எட்டாம் வீடு வந்து அபகீர்த்தின்னு சொல்றது, கண்டம்னு சொல்லுவோம் அவங்களுக்கு. பெண்களுக்கு கொஞ்சம் ஜாதகம் பலாபலங்கள் ஆதிபத்திய விசேஷம் கொஞ்சம் மாறுபாடு அடையும். அந்த மாறுபாடு எட்டாம் வீடு என்பது பெண்கள் கழுத்தில் தொங்கக்கூடிய மாங்கல்ய பலத்தை காட்டக்கூடியதுதான் எட்டாம் வீடு. பொதுவாக ஜாதகத்தில் எந்த ஜாதகமானாலும் எட்டாம் வீட்டை விட ஒன்றாம் வீடு வலுவாக இருக்கணும் அப்படின்னு தான் பொது விதி. அதுவே பெண்கள் ஜாதகத்தில் பார்க்கும்போது ஒன்றாம் இடத்தை விட எட்டாம் வீடு வலுக்கம் கூடியிருக்க வேண்டும். வலு கூடுனால்தான் அவங்களுடைய மாங்கல்ய பலம் என்பது அர்த்தம். இங்கே மாங்கல்யத்தை குறிக்கக்கூடிய இடம் என்ற காரணத்தினால அதுக்கு பலம் வேண்டும். அப்போ ஒன்றாம் இடத்து பலம் குறைந்து காணப்பட வேண்டும். ரொம்பையும் குறைஞ்சிடக்கூடாது. ரொம்பையும் குறைஞ்சாச்சுன்னு சொன்னால் படுத்த படுக்கையாக போயிடக்கூடாது. அந்த மாதிரி எல்லாம் பலாபலங்களில் கிரகங்கள் ஆதிபத்திய விசேஷங்கள் நிறைய மாற்றங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசங்கள் நிறையாவே இருக்குது. அதனால்தான் பெண்களுக்கு என்று சிறப்பு பலன்களை வெளியிட வேண்டி போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அப்போது 2 8 என்பது அந்த நிழல் கிரகங்கள் வந்து அதை மறைச்சுடுத்து அப்படின்னு அர்த்தம். ரெண்டாம் இடத்தை மறைச்சிருச்சுன்னு சொன்னால் குடும்பத்தில் சிக்கல்கள், குழப்பங்கள், சங்கடங்கள் இப்படித்தான் அர்த்தம். ஒன்று. சரி, தனத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் தனம் பெருகுமா? வராதான். இந்த ரெண்டாம் இடத்து ராகு வந்து பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் வீடு என்பது தனவரவு அப்படின்னு சொன்னாலும் கூட அதுவும் ஒரு கண்ட வீடுன்னு தான் சொல்லணும். அதாவது பொது விதிகள் என்னன்னு சொன்னால், எட்டாம் வீட்டுக்காரன் கண்டத்தை செய்வதிலே வல்லவன். அதை விட கெட்டிக்காரன் அதிகமாக, அதாவது தண்டனை கொடுப்பதில் ரொம்ப கெட்டிக்காரன் ஏழாம் இடத்துக்காரன், அதை விட கெட்டிக்காரன் ரெண்டாம் இடத்துக்காரன், இப்படி வரிசைப்படுத்தி வரும். ஆக ஒரு கெடுக்கிறதுல, அதாவது தண்டனை கொடுப்பதில் ரெண்டாம் இடத்துக்காரன் தான் முன்னணியில் இருக்கக்கூடியவன். எந்த ஜாதகமானாலும் அந்த தனம் என்று ஒரு அமைப்பு அங்கே இருக்குது. எனினும் தண்டனை கண்டம் அப்படிங்கிறதுல ரெண்டாம் வீடு தான் முதன்மை வாய்ந்தது. அதுக்கடுத்த வாய்ப்பு வந்து கொஞ்சம் டவுனான வாய்ப்பு வந்து ஏழாம் வீடு, அதற்கடுத்த டவுனான வீடு தான் எட்டாம் வீடு. அப்போ கண்டத்தை கொடுப்பதில் ஏறு வரிசையில் 8 7 2, இறங்கு வரிசையில் வந்து 2 7 8, இந்த மாதிரி. ஆக ரெண்டாம் வீடு ஒரு வகையிலே கண்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், அது பாவியான கிரகம் என்றும் சொல்லக்கூடிய ஒரு கணக்கு உண்டு.
அப்போ இந்த ரெண்டாம் இடத்தை போய் ராகு அமர்ந்து பிளாக் பண்ணிட்டாருன்னு சொன்னால் தனவரவு பாதிக்கப்படுமா, கண்டம் பாதிக்கப்படுமா என்றால் கண்டம் பாதிக்கப்படாது. அதாவது கெட்ட கிரகம் தானே, கெட்டதை செய்வதிலே கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. அதனால் கண்டம் என்பது பாதிக்கப்படாது, தனவரவும் அதே போல பாதிக்கப்படாது. இந்த ரெண்டும் ஓகே. பெண்களை பொறுத்த மட்டும் தனவரவு என்பது கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது. ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு தசை நடத்திக்கிட்டு இருக்கார் ஜாதகத்தில். இப்போ ரெண்டாம் இடத்துல ராகு வந்து சேர்ந்திருக்கிறாருன்னு சொன்னால் இந்த ராகுவினால தனச்சிக்கல் ஏற்படாது, தனவரவுகள் தடையின்றி வந்து கொண்டிருக்கும். அடுத்தபடியாக வாக்கு, குடும்பம், இந்த ரெண்டு இடம்தான் கிட்டத்தட்ட ஒரு வகையில்லாத ஒரு இடம். தனத்தை கெடுக்காத அந்த ராகு குடும்பத்திற்குள்ளே குழப்பத்தை உண்டு பண்ணுவார். இந்த மாமியா, மருமகா, நாத்தனாறு, அத்திம்பேரு இப்படியெல்லாம் இந்த கணக்கில் வருத வரிசைக்குள்ள கொஞ்சம் சண்டை சச்சரவுகள், பொறாமை, காழ்ப்புணர்ச்சி இவைகள்லாம் இருக்கும். அதோடு ஆத்துக்கார குடும்பம்னு சொன்னால் அவங்க மட்டும் குடும்பம் கிடையாது, கண்டிப்பாக கணவன் தான் மெயின் குடும்பம், குடும்பத்துக்கு தலைவன். உங்கள் பெண்களாகிய உங்களுக்கு கணவன் தான் முதல் தலைவன். அதுக்கு அடுத்த தலைவர்கள் வந்து உங்களுடைய தாய் தகப்பன். எப்பயுமே தாய் தகப்பன் தான் ஃபஸ்ட்டு தெய்வம். அது கட்டி கொடுக்கிற வரைக்கும். கட்டி கொடுத்த பின்ன முதல் தலைவன் வந்து கணவன், இரண்டாவதாக தன்னை பெற்ற தாய் தகப்பன். அவங்கள மறக்கப்படாது எப்பயுமே. அவர்களோடு எப்பயுமே காண்டாக்டில் இருந்து கொண்டு தான் இருக்க வேண்டும். இப்போ இந்த இன்றைய நாகரிக உலகத்தில் பெரும்பாலும் தாய் தகப்பனை வந்து விட்டுருதாங்க. அதுதான் சில பாவங்கள் வந்து இங்கே சேர்ந்துருது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த பாவம் வந்துடும். ஆக எப்பயுமே தாய் தகப்பனை மறக்கப்படாது, அவர்களோடு காண்டாக்டில் தான் இருக்கணும், அவர்களை உதாசீனம் செய்யப்படாது. பெரியோர்கள் என்ற கணக்கு ஒன்று, அதோடு தன்னை பெற்ற தாய் தகப்பன் ஒன்று. அவங்க இல்லாமல் கணவன் கிடையாது. அதாவது சக்தி சிவம் இந்த ரெண்டுல எது முக்கியம்? ரெண்டுமே முக்கியம்தான். சிவனை கொடுத்தவர்கள் தாய் தகப்பன், சக்தியை ஊட்டுபவன் கணவன். இங்க ரெண்டுமே தேவை. ஆகையினால இந்த காலகட்டத்தில் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வாக்குவாதம்னா என்னமாவது ஒன்று சொல்ல போய் அது பெரிய பூதாகரமாக வெடிச்சிரும். அதிலும் மாமியா அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல சக்களத்தி போல சில சமயம் வேலை செய்வாங்க. இந்த காலகட்டம் அதான் நம்ம நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல நல்லதுக்கு ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா கூட அது எப்படி சொல்லி, அதையெல்லாம் நீ எப்படி சொல்ல முடியும், அதை எப்படி நீ சொல்கிறது அப்படின்னு அதை ஒரு 10 நாளைக்கு பாட்டு பாட்டாக படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது தேவையா உங்களுக்கு? கும்பராசியில் பிறந்திருக்கிறீங்க, எல்லாருடைய குறைகளையும் சுட்டி காட்டக்கூடியவங்க தான் நீங்கள். அது நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அதை சுட்டி காட்டுறீங்க. அவ தப்பாக நினச்சிக்கிறாளே, அதுக்கு என்ன செய்ய?
காலகட்டம் வந்து உங்களுடைய வாக்கில் வந்து நாக்கு வாக்கு ரெண்டு ஒன்று தான். அந்த நாக்கில் வந்து ராகு பகவான் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி உட்கார்ந்ததுனால உங்களுடைய ஆதி ஆன்மா வந்து கும்பத்தில் பிறந்ததுனால எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. சண்டைக்காரி கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. சக்களத்தி கூட நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணம் உங்களுக்கு எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அவளுக்காக சில சமயங்கள் உழைக்கவும் செய்வீங்க. இவ்வளவையும் தாண்டி இதெல்லாம் ஏற்றுக்கிடுவாங்க. உங்களுடைய உழைப்பு அது இது எல்லாம் ஏற்றுக்கிடுவாங்க. ஆனாலும் உங்ககிட்ட வந்து ஒரு கடும் பொறாமை, குறுகுறுப்பு, கணகணப்பு, முணுமுணுப்பு இருந்துண்டே தான் இருக்கும். அது என்னதான் செஞ்சாலும் மாமியாருக்கு நீங்கள் திருப்திப்படுத்த முடியாது. அது இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் அதிகமாயிரும். ஓடி ஓடி மாங்கு மாங்குன்னு ஒரு வைத்தியத்துக்காக நீங்கள் பார்த்தாலும் கூட உங்கள் பேர் வராது. அது நீங்கள் பார்க்காம இருக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது. ஆனாலும் கூட உங்களைத்தான் பார்க்க சொல்லி அடம் பிடிப்பு. அப்படி ஒரு சம்பவம். ஏன்னு சொன்னால் இதெல்லாம் நிறைய பெண்கள்கிட்ட நான் பார்த்துருக்கிறேன். தன்னுடைய மகளை கூட அந்த வேலையை செய்ய விடாமல் தடுத்துட்டு மருமகளை செய்யக்கூடிய ஒரு மாமியாக்களெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். இதே நிலைதான் அவங்களுக்கும். கடைசி காலத்தில் வந்து நீங்கள் தான் போய் உதவி செய்ய வேண்டியது வரும். இதில் ஒரு கொடுமை என்னன்னா, கணவனை கூட சேர விடாமல் செய்யக்கூடிய ஒரு அபாக்கியத்தை இந்த காலகட்டத்தில் மாமியாக்காரியோ நாத்தனாரையோ யாரோ ஒருத்தர் உங்களுக்கு அந்த தடைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க மறைமுகமாக. ஏற்கனவே கணவரை வந்து கையில் பிடிக்க முடியலை, பேசுறதுக்கு நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. அன்புக்காக ஏங்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு எப்பயோ ஒரு தடவை ஒரு ஆசுவாசமாக பேசக்கூட கூட அதை கூட தடை செய்யக்கூடியதாக அந்த குடும்பத்தில் விளங்கும் இந்த காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கு என்ற காரணத்தினால கொஞ்சம் பொறுமையை கையாளுங்கள். நாத்தனார் ஒரு பக்கம் சும்மா போட்டு வத வத வதன்னு வதச்சிக்கிட்டு இருப்பா. இதெல்லாம் தாண்டி சில பெண்கள் தங்களுடைய உத்தியோகத்துக்கும் போகணும், மாமியாளையும் பார்த்துக்கிடணும், நாத்தனாரையும் பார்க்கணும், கணவனையும் பார்த்துக்கிடணும், பிள்ளைகளையும் பார்த்துக்கணும். எத்தனை சுமைகள். இதுக்கிடையில் சின்ன ஒரு வார்த்தை நல்லதுக்காக சொன்னால் அதையும் கூட தவறுதலாக இப்படி சொல்லிட்டா அப்படி சொல்லிட்டான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் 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 கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்.
இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த ராகு ரெண்டாம் இடத்துல வந்து இருக்கின்ற காரணத்தினால எந்த வேலை எப்படி கடந்த போதிலும் கூட வெள்ளிக்கிழமை ராகு காலம் 10:30 to 12 மணி அன்றைய அந்த சமயத்தில், அது சில சமயம் உத்தியோகம் பார்க்கக்கூடிய பெண்களுக்கு முடியாமல் போயிடும். ஆகையினாலே ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக விடுமுறை இருக்கும். அந்த நாளிலே 4:30 மணி முதல் 6 மணிக்குள் மாலை அந்த துர்க்கைக்கு போய் சேவிச்சிட்டு வாங்க, இல்லைன்னா அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. தீபம் ஏத்துங்க, தப்பில்லை. மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். மனமுருக பிரார்த்தனை செய்தால் மகிஷாசுர மர்த்தினி உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பாள். அந்த மாரியம்மன் உங்களுக்கு துணை இருப்பாள். அந்த துர்க்கை உங்களுக்கு ஓடோடி வந்து உதவி செய்வாள், மன நிம்மதியை கொடுப்பாள். உங்கள் துயரங்களை போக்கக்கூடிய வகையிலே துர்க்கை சுலோகத்தை சொல்லுங்கள், அது பலன் கொடுக்கும். நீங்கள் உங்கள் சாதாரணமாகவே அந்த துர்கா சுலோகத்தை சொன்னீங்கன்னு சொன்னால் மனம் உருகும். உங்களுடைய வாழ்க்கையிலே கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஊருக்கும் உழைக்கும் உத்தமராக இருந்தும் கூட உங்களைத்தான் கரிச்சு கொட்டிக்கிட்டு இருப்பாங்க எல்லாரும். அதை கும்பத்தில் பிறந்த காரணம். இதை பொதுவாக சில பேர் என்ன, ஆண்களே கூட கும்பராசின்னு சொல்லாதங்க சாமி, அது துன்ப ராசின்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு போட்டு பெண்டு எடுத்துக்கிட்டு இருக்கு கும்பராசிக்காரங்களுக்கு. இடிமேல் இடியாக ஜென்மச்சனி, இந்த ரெண்டாம் இடத்துல ராகு, மூணாம் இடத்துல குரு, இந்த மாதிரியெல்லாம் கிரக சஞ்சாரம் கோச்சாரத்தில் இப்படி இருக்குது. பெரிய கோடீஸ்வரங்களாக இருந்தாலும் கூட அங்கே கூட சிக்கல்கள், உடல் நலம் இல்லாமல் போகுதல், நரம்பு சம்பந்தப்பட்ட பிணிகள், மறைமுகமான சில பிரச்சனைகள் இப்படியெல்லாம் வந்து கொண்டிருக்கும். காரணம், எட்டாம் இடத்துல கேது வேற. எட்டாம் இடத்துல கேது வந்துச்சுன்னு சொன்னா கணவனுக்கும் உங்களுக்கும் அவ்வப்போது பிணக்குகள் ஏற்படத்தான் செய்யும். இது கணவனுக்கும் பிரச்சனை உண்டு, மாமியாளுக்கும் பிரச்சனை உண்டு, நாத்தனாருக்கும் பிரச்சனை உண்டுன்னு சொன்னா அப்புறம் எங்கே தான் போய் முறையிடுறது? இந்த மாதிரி இருக்கும். ஆக எட்டாம் இடத்து கேது, எட்டாம் இடத்து கேதுவுக்கு உண்டான என்ன செய்யணும்? விநாயகரை வழிபடணும். அதாவது திங்கட்கிழமை, அது இது இந்த இதுக்கு வந்து திங்கட்கிழமை அந்த காலையில் அந்த 10:30 மணி முதல் 12 மணிக்குள்ள குடும்பத்தில் இருக்கும் பெண்களுக்கு இந்த 10:30 12 சரியாகும். உத்தியோகம், வியாபாரம், தொழிலில் இருப்பவர்களுக்கு அந்த டைம் சரியாக வராது. ஆகையினாலே அந்த ஞாயிற்றுக்கிழமையே அந்த விநாயகருக்கும் துர்க்கைக்கும் அர்ச்சனை செய்து கொண்டு வாருங்கள், அது நல்லது. திருநாகேஸ்வரம் செல்ல வாய்ப்பு கிடைத்தால் அந்த ராகு காலத்தில் பாலாபிஷேகம் பண்ணிக்கங்க.
இதை விட திருக்காளகஸ்தி, திருப்பதிக்கு பக்கத்தில் இருக்கிற திருக்காளகஸ்திக்கு போக நேர்ந்தால் அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அங்கே பாலாபிஷேகம் பண்ணிக்கங்க. அது ஒரு தடவை பண்ணினாலே போதும், இந்த 1.5 ஆண்டுகளுக்கும் அந்த ராகு கேது உங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வார்கள். ஆக குடும்பத்தில் குழப்பங்கள் கடுமையாகத்தான் இருக்கும். வல்வினை, தீவினை, சொற்போர் இவைகளெல்லாம் கடும் போராட்டக்களமாகவே அமையும். எவ்வளவு அடித்தாலும் தாங்குறாண்டான்னு சொல்கிறார் இல்லையா சினிமா படத்தில், அது போல உங்களைத்தான் நோண்டி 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 நொங்கெடுப்பாங்களே தவிர அந்த ஒழுங்கு இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளை விட்டுருவாங்க. நீங்கள் தியாகத்தோடு செய்யக்கூடியதை அவங்க வேஷமாக பார்ப்பார்கள். அதனாலே உங்களுக்கு இப்பொழுது துணை வந்து துர்கா தேவி மத்தரந்தான். பத்திரகாளியையும் வணங்கலாம். பத்திரகாளியை வணங்கினேன்னா அவள் உங்களுக்கு பேராபத்துக்கு உதவி செய்யக்கூடியவளாக வருவாள். அப்படிப்பட்டவள் தான் பத்திரகாளியம்மன். உங்களை பத்திரமாக பார்த்து கொள்வாள். மனம் நோக விடாமல் யார் மனது உங்களை நோக வைத்தார்களோ அவர்களை ஒரு தாக்கு தாக்கும். அப்படிப்பட்டவள் தான் பத்திரகாளி. தன்னை அண்டியவர்களுக்கு இடைஞ்சல் ஏற்படக்கூடியவன் எவனோ அவனை ஒரு தாக்கு தாக்கும் செய்வாள் பத்திரகாளி. ஆகையினாலே அந்த மாதிரி பத்திரகாளியை சேவிக்கக்கூடிய வாய்ப்பு கிட்டினால் தாராளமாக அவளுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். குங்குமத்தினால் அர்ச்சனை செய்யுங்கள். அது ரொம்ப விசேஷம். சரி, இதெல்லாம் போக இது குடும்பத்தை பற்றி பேசிட்டோம். இந்த திருமணம் ஆகாத பெண்கள் இவளங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ திருமணம் அந்த பேச்சுக்கள் அடிபட்டுச்சுன்னு சொன்னால் உங்களை பற்றி அபாண்டமாக வெளியில் புரளி கட்டிக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. சம்மந்தமே இல்லாமல் உறவினர்கள் மூலமாக செய்திகள் போய் என்னத்தையோ ஒரு கட்டுக்கதை இட்டுக்கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதனாலும் உங்களுடைய சுபகாரிய அந்த ஏற்பாடு தடையாகும், தாமசமாகும். இப்படியும் ஒரு கணக்கு. சிலருக்கு இந்த காதல் இந்த மாதிரி செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் தோல்வியாகக்கூடிய காலகட்டம். எச்சரிக்கையாக இருங்கள். நல்லதே சொன்னாதான் நல்ல ஜோசியர்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னை பொறுத்த மட்டில் உண்மையை சொல்ல வேண்டும். உண்மையை சொன்னால் நீங்கள் உஷாராக இருந்து கொள்ள முடியும் என்பதற்காக நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லணும். நல்லா இல்லாததை நல்லா இருக்குன்னு சொல்லி பேர் வாங்கப்படாது. அதனால் உங்களுக்கு சோதனைக்கான காலகட்டங்கள்.
குடும்பம், பிள்ளை குட்டிகள் இவர்களாலும் பிரச்சனை அப்பப்போது கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். காதல் விவகாரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு ஏடாகுடமான சில செயல்கள் நடந்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு. ஆகையினாலே ரொம்ப உஷாராக இருப்பது நல்லது. உஷார் விட்டுவிட்டால் ஏமாற்றம் கண்டிப்பாக உங்களை தேடி வந்துவிடும். அந்த ஏமாந்த பிறகு நம்ம குய்யோ முறையோன்னு அழுது புலம்புறது நியாயம் இல்லை. முதலிலேயே நாம் உஷாராக இருந்துக்கிட வேண்டும். அதுதான் நல்லது. வருமுன் காப்போனாக இருப்பது. இவ்வளவு நான் உங்களை பேசுறது இனி திட்டுறதுக்காக இல்லை, நீங்கள் உஷாராயிக்காங்கிறதுக்காக சொல்லிட்டு வாரேன். கவனம் இருக்கட்டும். அடுத்தபடியாக இந்த உத்தியோகத்தில் வேலை பார்க்கக்கூடிய பெண்மணிகளுக்கு, அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி, பிரைவேட்டாக இருந்தாலும் சரி, அங்கேயும் சில கசமுசாக்கள்லாம் இருக்கும். கசமுசாக்களில் கலந்துக்கிடாமல் போய்கிட்டுருங்க. அது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். மற்றவா வேலையை நீங்கள் இழுத்து போட்டு செய்யாதங்க. அதில் ஒரு சில குறைகள் இருக்கும். அந்த குறைகள் உங்களை வந்து சேர்ந்துடும். பழி ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம்ங்கிறது போல் பழி செய்கிறது அவளாக இருப்பா, தோழியாக இருப்பா, பாவம் உங்களை வந்து சேர்ந்துடும். ஆகையினால அந்த மாதிரி நீங்களாக அந்த இறக்கப்பட்டு செய்யக்கூடிய பணிகள் இந்த காலகட்டத்தில் விட்டுருங்க. அதுக்கு பதிலாக 5 10 கையில் கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் திரும்ப கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து கொடுக்காதங்க. கடன் கொடுத்துட்டு திரும்ப யாரோ பணத்தை நீங்கள் கடன் கொடுக்குறீங்க, ஆனால் உங்களுக்கு அந்த பணம் திரும்ப வரப்போகிறது இல்லை. அதனால் இந்த காலகட்டத்தில் உதவி என்று வந்தால் தர்மம் செய்யுங்கள், பட்சி கடனாக எதையும் கொடுக்க வேண்டாம். யாருக்கும் பொறுப்பேற்றுக் கொள்ளவும் வேண்டாம். அவளுக்கு கொடுங்க, நான் பார்த்துக்கிடுறேன், அதெல்லாம் கொடுத்துருவா, நல்ல பிள்ளை தான். இது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். இது ரொம்ப முக்கியம். அவள் 1 லட்சம் வாங்கிட்டு அவங்க போயிடுவாங்க, கட்டுறது நீங்கள் தான் கட்ட வேண்டியது வரும். ஆகையினால கவனம் இருக்கட்டும். சரி, இந்த உத்தியோகம் பார்க்கக்கூடிய பெண்களுக்கு இன்னொரு சின்ன ஆலோசனை. எவ்வளவு வேகமாக போகிறீங்க ரோடுகளில், அந்த மாதிரி போகாதங்க. அதுவும் பத்தாக்குறைக்கு செல்போன், ஆண்களைப் போல செல்போனை பேசிகிட்டே போகிறீங்க ஸ்கூட்டரில். மிக மிக தவறான பணிகள் அது. பெரிய பட்டணங்களில் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த மாதிரி பேசாமல் ஹெல்மெட்லாம் போட்டு கொஞ்சம் உஷாராக போய்கிட்டுங்கிறீங்க. மற்ற இடங்கள்லாம் பெண்கள் செல்போனை பேசிகிட்டே வண்டி ஓட்டுறா, டேர்ன் பண்ணுறா, இதெல்லாம் தவறான செயல்கள். பெண்மணி லேசாக சறுக்குச்சுன்னு சொன்னால் என்ன ஆகும்? ஆகையினால இதெல்லாம் யோசிங்க. உங்களை நம்பி வீட்டில் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக இந்த மாதிரி வேலையை விட்டுண்டு கொஞ்சம் அரை மணி நேரத்துக்கு முன்னால் சீக்கிரமாக கிளம்புங்க, மெதுவாக போங்க. எங்கேயும் ஃபோன் வந்துச்சுன்னா அதை ஃபோன் அட்டன் பண்ணாமல் நீங்கள் எங்கே நிலையத்திற்கு சேர்ந்தீர்களோ அங்கே போய் நீங்கள் ஃபோன் போட்டு பேசுங்க, தப்பு இல்லை. அதுக்குள்ளே எந்த காரியமும் ஒன்றும் கெட்டுவிட போகிறது இல்லை.
பாதுகாப்பு முக்கியம். பாதுகாப்பு அதாவது முதல் நீங்கள் சேஃபாக இருந்தால் தான் எல்லா காரியங்களையும் பார்க்க முடியும். ஆகையினாலே உங்கள் தாய் தந்தையரை மறக்காமல் பாதுகாத்து கொள்ளுங்கள். கணவன் செய்யக்கூடிய சின்ன சின்ன சில செயல்களை பெருசாக கண்டுக்கிடாதுங்க. மாமியார், கொழுந்தியார், நாத்தனார் இவர்கள் சில அபாண்டமாக பழி சொல்லுவாங்க, கண்டுக்கிடாமல் போய்கிட்டே வாங்க. உங்கள் ஆத்துக்காரர் உங்களை நல்லபடியாக வச்சுக்கிறாரா மட்டும் பாருங்க. மற்றவங்களை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். Don't care அப்படின்ட்டு போய்கிட்டுருங்க, அதுதான் நல்லது. செய்ய வேண்டிய பணிகளை செய்யுங்க, அது தப்பில்லை. அது பெரியவங்க, எதிரியாக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய ஆள். ஆகையினாலே என்ன உதவி செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்வீங்க. நான் சொல்லியே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் அருமையாக செய்யக்கூடிய பண்பு உங்கள்கிட்ட எப்பயுமே உண்டு. பிறவி குணமே உதவி செய்யும் பிறவி குணம் தான் உங்களுடைய குணம். ஆபத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓடோடி சென்று உதவக்கூடிய நபர் இந்த கும்பராசியிலே பிறந்த பெண்கள். ஆகையினால அதுல எல்லாம் உங்களை ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஜாமீன் பொறுப்பு எதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். மற்றவங்க பேசாமல் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு நீங்கள் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டுறீங்க? அதனால் அது செய்யாதுங்க. எங்கேயும் போனீங்க வந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டுன்ட்டு வாங்க. பிறர் விஷயங்களில் தலையிடாமல் பார்த்து கொள்ளுங்கள். இதுதான் உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியில் என்னுடைய ஆலோசனையாகத்தான் இருக்கிறதே தவிர பலன்களை விட என்னுடைய ஆலோசனைகள் தான் உங்களுக்கு முக்கியமாக சொல்லிட்டு வாரேன். ஏன்னு சொன்னால் இப்போ அவ்வளவு சோதனைகளில் நீங்கள் இருக்கிறீங்க. ஏதாவது ஆறுதல் கிடைக்காதான்னு பார்க்கும்போது நானும் உங்களுக்கு என்ன சொல்லிக்கிட்டு வாரேன், கொஞ்சம் பயமுறுத்துறேன், கொஞ்சம் ஆலோசனை சொல்லிக்கிட்டு வாரேன். என்னால் முடிந்த ஆலோசனையை சொல்லியிருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகள் நீங்கள், ஆகையினாலே நல்லபடியாக இந்த காலத்தை கடந்து வந்து விட்டீர்களேயானால் காலம் உங்கள் பக்கம் இருக்கும், வெற்றி உங்களுக்கு, உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளை குட்டிகள் வருங்காலத்தில் நல்லபடியாக இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.